அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு டிஸ்பிளே பார்த்தாவே தெரியும், Manonmaniam Sundaranar university. So TN SET exam தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போ தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, எப்போ தான் இதை பற்றி சொல்லுவாங்கன்னு சொல்லி இது வரைக்குமே நமக்கு எந்த ஒரு அப்டேட் நியூஸும் வந்து கிடைக்கல. ஓகேங்களா? கடைசியாக கிடைச்ச ஒரு நியூஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்வர் ப்ராப்ளம், டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால அவங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து அந்த டேட்டில் வந்து கண்டக்ட் பண்ண முடியாதனால இன்னொரு நிறுவனத்துக்கிட்ட இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதாக ஒரு தகவல் வந்து பேப்பர் நியூஸில் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த கடைசியாக கிடைக்கப்பட்ட தகவல் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைசியாக கிடைச்சிது. ஓகேங்களா? TN set exam பற்றி. ஸோ இது அதுக்கு மேலே அந்த நியூஸுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா நான் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோடைய அஃபிஷியல் வெப்சைட்டே செக் பண்ணி தான் பார்க்குறேன். ஸோ இது வரைக்குமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த TN set exam எப்போ தான் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போ தான் சொல்ல போகிறாங்களும் தெரியல. அதை சொல்கிறது சொல்கிறீங்க, ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி ஒரு பிஃபோராக வந்து ஒரு டேட் வந்து கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா இங்கே எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு படிக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக படிப்பாங்க. ஏன்னா இதுதான் மேக்ஸிமம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோடைய அவங்களுடைய ஃபோன் நம்பருக்கும் கால் பண்ணாலும் அவங்க மேக்ஸிமம் எடுக்கிறது இல்லை. நானும் 4-5 டைம் வந்து கால் பண்ணி கேட்டிருக்கிறேன். கால் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அட்டன் பண்ணுறதே கிடையாது, ரிங்கு மட்டும் தான் போய்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குது, ஏன்னா கண்டினியூஸாக வந்து கால் பண்ணி கேட்கும் போது அவங்க ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கார்னரில் ஒரு நம்பர் தெரியும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக கேளுங்க. ஏன்னா மேக்ஸிமம் ஃபோன் எடுக்கிறது இல்லை, அதுதான் உண்மையான விஷயம். சப்போஸ் எடுத்தாங்கன்னா கேட்டு பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு. ஸோ இது வரைக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து நமக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து நீங்கள் டிசப்பாயின்மெண்ட் ஆக வேண்டாம். படிங்க படிங்க படிங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு இருக்கும். நிறையா டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டைமும் வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இருக்கிற டைமை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு படிங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து இந்த TN set exam பற்றியே பேசிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா இந்த TN set எக்ஸாமுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாமு. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலேஜ் டிஆர்பி எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு TN set exam வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, TN set exam தேவை. சப்போஸ் ஒருவேளை 2025இல் டிஆர்பி பாலிடெக்னிக் வருதுன்னு வச்சுக்கோங்க. டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாம் வருதுன்னு வச்சுங்களேன். சப்போஸ் அதில் நம்ம டிஎன் செட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்தோம்னா நமக்கு அங்கேயும் ஒரு முன்னுரிமை வந்து கொடுக்கலாம். ஏன்னா அதுவும் பாலிடெக்னிக் காலேஜுங்கிறது ஒரு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் லெவலில் இருக்கக்கூடியது தான். ஸோ அங்கேயும் வந்து நம்ம டிஎன் செட் எக்ஸாமுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம். ஸோ அதனால தான் நமக்கு ரிப்பீட்டடாக சொல்கிறோம், இந்த டிஎன் செட் எக்ஸாம் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம், படிங்க. நம்ம ஒன்லி ஃபோக்கஸ் இந்த காலேஜ் டிஆர்பி கண்டக்ட் பண்ணுறதுக்காக நம்ம படிக்க வேண்டாம். ஃப்யூச்சரில் வரக்கூடிய அத்தனை எக்ஸாமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஎன் செட் எக்ஸாமுங்கிறது ஒரு பேசிக்காக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம் கண்டினியூஸாக வந்து படிக்கணும் அப்படின்னா. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பேப்பர் 1 2024 ஜூன் 18ஆம் தேதி வந்து கண்டக்ட் பண்ண பேப்பர் இருக்கு இல்லையா? ஸோ நிறைய பேர் அந்த கொஷின்ஸ் பேப்பர் வந்து கேட்குறீங்க. கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம எங்கே சார் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் பேப்பர் 1ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பேப்பர். நான் ரிப்பீட்டடாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் 1 கொஞ்சம் படிங்க. ஒரு 60லேருந்து ஒரு 70%னாச்சும் கொஞ்சம் படிச்சுட்டு போங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மார்க்கு தான் உங்களுடைய கட் ஆஃபுக்கு தமிழ் TNSET exam clear பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு பேசிக்காக வந்து இருக்கும். நீங்கள் பேப்பர் 1 படிக்காமையே உங்கள் மேஜர் நீங்கள் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலும் சப்போஸ் நம்மளால் வந்து எலிஜிபிலிட்டி வாங்க முடியாமல் போயிடும். ஸோ பேப்பர் 1 தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேஜர் ரோல் வந்து பண்ணக்கூடியது. ஸோ தயவு செஞ்சு இந்த பேப்பர் 1 வந்து படிங்க. ஸோ இதுக்கு உண்டான கொஷின்ஸ் பேப்பர் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இருந்தாலும் வந்து நிறைய பேர் கேட்குறதுனால ஒன்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். கொஷின்ஸ் பேப்பருங்கிறது முக்கியமானது. ஸோ கொஷின்ஸ் பேப்பருங்கிறது ஒன்றுமே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெப்சைட்டு. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு செகண்ட் வெப்சைட்டில் வந்து இருக்கும். ஒரே நிமிஷம், இங்கே பாருங்கள், மேலே இருக்கு இல்லையா அந்த ஹியூமன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் வந்து அவங்களுடைய வெப்சைட். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு UGC net paper 1க்கு உண்டான அத்தனை வகையான questions paper with answer key வந்து கொடுத்துருப்பாங்க. சொல்யூஷன் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஆன்சர் கீ மட்டும் தான் இருக்கும், சொல்யூஷன் வந்து இருக்காது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கடைசியாக நடந்த எக்ஸாம் என்றைக்கு நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா 18ஆம் தேதி ஜூன் 2024 மார்னிங் ஷிஃப்ட்டு ஈவினிங் shift நடந்திருக்கு. ஸோ அதுக்கு உண்டான ஆன்சர் கீ கொஷின்ஸ் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து அதுக்கு உண்டான வீடியோ சொல்யூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதில் இருக்கக்கூடிய வீடியோ சொல்யூஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஹிந்தி கிளாஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? தமிழ் இங்கிலீஷ் எடுக்கிறாங்களான்னு தெரியல. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் சைடுனால நமக்கு அதிக பேர் வந்து ஹிந்தி ஓரியன்டாக தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. சப்போஸ் உங்களால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள். சப்போஸ் சார் இல்லை சார் என்னால் புரிஞ்சிக்க முடியாது, எப்படி சார் நான் ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் ஆன்சர் வந்து நான் தேடி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு சிம்பிள் தாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் ஆன்சர் வந்து அனலைஸ் பண்ணுறது தான் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த டிஃபிகல்ட் வந்து நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓ இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ கடைசியாக நடந்த 2018க்கு சார் 2024 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் பேப்பர் இருக்குது. ஸோ வேணுங்கிறீங்க இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 டிசம்பர் மந்தில் நடந்த எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ அத்தனை ஷிஃப்ட்டுக்கு உண்டான கொஷின்ஸ் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2023 அதுக்கும் உண்டான morning shift, evening shift. So அதுக்கும் questions paper plus answer key எல்லாமே இருக்குது இதில், ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் பேப்பர் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஈச் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேர் டே மார்னிங் ஒரு கொஷின்ஸு, ஈவினிங் ஒரு கொஷின்ஸ் பேப்பர் வந்து சால்வ் பண்ணி பாருங்கள். மேக்ஸு, எஜுகேஷன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐசிடின்னு சொல்லுவாங்க, இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த என்விரான்மெண்டல் பீப்புள் என்விரான்மெண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும். அதுவும் கொஞ்சம் ஈஸியான டாபிக் தான். அதெல்லாம் ஸ்டாண்டர்டான கொஷின்ஸ். ஸ்டாண்டர்டான கொஷின்ஸ்னால் அந்த கொஷின்ஸ் தாண்டி வேறு கொஷின்ஸ் வந்து நமக்கு கேட்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து நீங்கள் பார்த்தாவே ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ எப்படி சார் நம்ம வந்து புக்கும் கிடையாது, நம்ம எப்படி சார் அனலைஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு கடைசி ஒரு வீடியோ கூட நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், மில்லினம் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து யூபிசின்னு போட்டாலும் சரி, யூஜிசி நெட்டுன்னு சொல்லி டைப் பண்ணாலும் சரி, கூகுள் சர்ச்சில் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைஜூஸ் இருக்குது இல்லையா? ஸோ இந்த பைஜூஸ்லேயே உங்களுக்கு நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, மில்லினியம் டெவலப்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ இது ஃபுல்லாகவே இங்கிலீஷாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இது எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து இது வந்து காப்பி பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? இப்படி காப்பி பண்ணிக்கிட்டு கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு இல்லையா, இது வந்து லேப்டாப் இருந்துச்சுன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். செல்லுலங்கிறது கொஞ்சம் கஷ்டமானது தான். ஸோ கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுள் டிரான்ஸ்லேட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே வரும். இப்போ பாருங்கள், இங்கிலீஷில் ஒரு தடவை ரீட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அது புரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ரீட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரியும், புரியாமலாம் இருக்காது. நம்ம ட்ரை பண்ணுறதில்ல, அதனால தான் புரியுறது கிடையாது, ஓகேங்களா? ஸோ இது இங்கிலீஷ்லேயே இருக்கும், தமிழ் இப்படி தான் நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சுக்கிங்க. ஏன்னா இங்கிலீஷ்லேயே இருக்குன்னு சொல்லி யாரும் அதை அவாய்ட் பண்ண வேணாம். அதனால் இப்படி நீங்கள் கன்வெர்ட் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சில சில பாயிண்ட்ஸ் வந்து புரிஞ்சாவே நமக்கு போதுமானது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்லினியம் டெவலப்மெண்ட்டுங்கிறது பைஜூஸ் மட்டும் அப்படின்னா அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி அன் அகாடமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்லேயும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக் இருக்கு இல்லையா, டெக்ஸ்ட் புக் அப்படின்னு சொல்லக்கூடியது.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா கண்டென்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் கண்டென்ட் கிடையாது, சேம் கண்டென்ட் தான். பட் வே ஆஃப் அப்ரோச்சுங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். சப்போஸ் உங்களுக்கு மேத்ஸ் கொஷின்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் இதில் டைப் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் டைப் பண்ணுறேன். The information communication technology for UGC NET. இங்கே பாருங்கள், UGC நெட்டுன்னு சொன்னீங்கன்னாவே இங்கே டைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் அந்த டெஸ்ட் புக் அப்படின்னு சொல்லக்கூடியது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு வெப்சைட்டு. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை பற்றி தகவல் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் அதுக்கு உண்டான கொஷின்ஸும் நம்ம இதிலே வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணி படிக்கணும். அப்படி படித்தா மட்டும் தான் பேப்பர் 1 கிளியர் பண்ண முடியும். இல்லை சார் எனக்கு இது படிக்கிறதுக்கு டைம் இல்லை, இப்படிலாம் என்னால் சர்ச் பண்ணி படிக்க முடியாது அப்படின்னா இதுக்கு மாறாக இன்னொரு வழி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து நான் கொஷின்ஸ் பேப்பர் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியல, அதுக்கு உண்டான ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் தெரியல அப்படின்னா டைரெக்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுள் இன்ஜின் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இதில் சர்ச் பண்ண பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா, இந்த இங்கே பாருங்கள், டெஸ்ட் புக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்லேயே அந்த கொஷின்ஸுக்கு உண்டான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோ சொல்லியிருப்போம். இருந்தாலும் ஒரு முறை ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த பேப்பர் 1ங்கிறது ஒரு முக்கியமானது. ஸோ அதுக்காக தான் மறுபடியும் நம்ம ரிப்பீட்டட் பண்ணுறோம். ஸோ இப்படி தான் நீங்கள் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணி படிக்கணும். உங்களுக்கு கஷ்டமாக இருக்க டாபிக் வந்து விட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நிறையா கண்டென்ட் இருக்கும். இப்போ ஈஸியான இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பார்க்கலாம், ரெண்டாவது பீப்புள் என்விரான்மெண்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பார்க்கலாம், எஜுகேஷன் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டாப்பிக்கோடு இருக்குது, நல்ல ஒரு டாபிக் தான் அது. அதான் இது இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ். இந்த 5 டாப்பிக்குமே நீங்கள் பார்த்தா போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்படி தான் கொஷின்ஸ் பேப்பரை வந்து அனலைஸ் பண்ணோம். ஸோ நாமளும் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒவ்வொரு கொஷின்ஸுக்கு எப்படி கேட்டிருக்கான்னு சொல்லி இப்படி அனலைஸ் பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.